அனைவருக்கும் வணக்கங்க. கயல் கல்வியகத்திலிருந்து நான் உங்கள் தோழி சௌமி. எங்களுடைய எல்லா வீடியோக்கும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுத்துருக்கீங்க. அதற்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இதே போல நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எட்டு தொகை நூல்களை பற்றி தாங்க பார்க்க போறோம். சங்க இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய எட்டு தொகை நூல்களை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். நற்றிணை நன்மை கூட்டல் திணைன்னு பிரிக்கப்படுது. நற்றிணை சிறந்த ஒழுக்கம் கொண்ட நூலாகவும் கருதப்படுகிறது. எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக இருப்பது நற்றிணை. நற்றிணை என்பது அகப்பொருள் பற்றிய ஒரு நூல். நல் என்னும் அடைமொழி கொண்ட நூலாகவும் இந்த நூல் இருக்குங்க. ஒன்பது முதல் பனிரெண்டு வரையில் பாடப்பட்ட நூல். நானூறு பாடல்களை கொண்ட நூலாகவும் நற்றிணை விளங்குகிறது. சிறப்பு பெற்ற நூல். நூலை தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா பாண்டிய மன்னன் பன்னாட்டு தந்த மாறன் வழுதி. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இந்த பாடலை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாண்டிய மன்னன் பன்னாட்டு தந்த மாறன் வழுதி. நற்றிணை நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணை நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்நூலை இருநூற்றி எழுபத்தைந்து புலவர்கள் பாடியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். முதல்ல இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சௌமி. நன்றி.